Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. madurai aviniyapuram வெள்ளக்கல் கிராமத்தில் மாநில அளவிலான இரண்டாம் ஆண்டு kabadi போட்டி நடைபெற்றது. இதில் தமிழக போலீஸ் அணி, தென்னவன் அணி, aviniyapuram அணி, மத்தீசம் அணி, நாகமலை புதுக்கோட்டை அணி உள்ளிட்ட பதினாறு அணிகள் கலந்து கொண்டனர். மூன்றாம் நாள் மின்னொலி kabadi போட்டிகள் நடைபெற்றது. முதல் பரிசாக தென்னவன் அணிக்கு கோப்பையும் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும் பணமும் வழங்கப்பட்டது. இரண்டாம் பரிசாக aviniyapuram அணிக்கு வெற்றி கோப்பையும் இருபதாயிரம் ரூபாய் ரொக்க பணமும் வழங்கப்பட்டது. மூன்றாவது பரிசாக காவல்துறை அணிக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் பணமும் கோப்பையும் பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் ஆறுதல் பரிசாக ஐந்து, ஆறு, ஏழு இடங்களில் வந்த kabadi அணிகளுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்கமும் சிறிய கோப்பையும் பரிசாக வழங்கப்பட்டது. aviniyapuram தொண்ணூத்தி இரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கருப்பசாமி போட்டியில் கலந்து கொண்ட வீரர்களுக்கு வெற்றி கோப்பையும் வழங்கி பாராட்டி தெரிவித்தனர். மேலும் நகர்ப்புறத்தில் உள்ள இளைஞர்கள் தற்போது உடற்பயிற்சியின்றி தவறான வழிக்கு செல்லுகின்றனர். அதனை மாற்றும் நோக்கத்தில் இளைஞர்களின் உடல் நலம் பேணவும் விளையாட்டுத் துறையில் சாதனை புரியவும் kabadi போட்டி ஏற்பாடு செய்யப்பட்டது என தெரிவித்தார். வருங்காலத்தில் aviniyapuram பகுதி இளைஞர்கள் தமிழக அணி மற்றும் இந்திய அணியில் தேர்ச்சி பெற்று சிறந்த சாதனை புரிய வேண்டும் என கூறினார். இரண்டாம் ஆண்டு மாநில அளவிலான kabadi போட்டி விழாவிற்கு ஏற்பாடு வெள்ளைக்கல் இளைஞர் அணியினர் செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. madurai மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் காலமேகம்.
தென்னவன் மானகிரி ரெடியா இருங்கப்பா. கையில வைப்பா, பிடிச்ச கையில. பா, அந்த கமிட்டி தண்ணி மொந்து கொடுப்பா பிளேயர்ஸுக்கு.
கொஞ்சம் கேப் விடுவனே, ஆள் வராங்கண்ணே, கொஞ்சம் என்ட்ரன்ஸ் விட்டு வழி விடுங்கண்ணே.
பாரு பாருங்க பாரு. போ போ போ. கேப்டன் டீம் கேப்டன் வாங்க.
அடுத்து
நமக்கு ஐந்தாம் பரிசு வழங்கிய ரூபாய் ஐயாயிரம் S A Kodeeswaran D M K R Velmurugan radios.
இந்த ஒளி மாபெரும்
கோப்பை வழங்குவார் பி எம் ஆர் குரூப்ஸ் வெள்ளக்கல்.
ஏய் போட்டோ வெளியிடுப்பா கேமராக்கு.
முனீஸ்.
ஆ கேமரா வழி விடுங்கப்பா எல்லாரும் கிட்ட. அடுத்து மூன்றாம் பரிசு. அடுத்து இரண்டாம் பரிசு கண்ணன் பைபாஸ் அவர்களும் டி கண்ணன் கணேஷ்குமார் மகன் டி ரூபேசன் அவர்களும் இந்த பரிசை வழங்குவார். இந்த ஆட்டத்தின் இரண்டாம் பரிசை டி கண்ணன் கணேசன் அவர்கள் ரூபேசன் வழங்குகிறார்.
ராஜபாண்டி அவர்களுக்கு வெள்ளக்கல் இளைஞரணி சார்பாகவும் கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போர்த்திடுவோம் போட்டிடுவோமா?
நமக்கு கொஞ்ச நேரம்.